கொஞ்சம் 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 கொஞ்சமா இந்த சுவிசேஷத்தை பரவ விடாம, அது லைட்டுன்னு போட்டிருக்க பாருங்க, சுவிசேஷம் என்பது வெளிச்சம். இந்த வெளிச்சத்தை வெளியே கொண்டு போக விடாம சாத்தான் நம்முடைய கண்களை எல்லாம் குருடாக்கி, சுவிசேஷம் என்பது வெறும் நமக்கு மாத்திரம் சொந்தமானது போதும் அப்படின்னு வச்சிருக்கிறான். சுவிசேஷ ஊழியர்கள் இல்லை இன்னைக்கு. போய் யாரும் சொல்றதில்லை, சுவிசேஷம் சொல்றதில்லை. அவர்கள் அறிந்த சுவிசேஷம்லாம் வேற. ஒரு மேடை போட்டு கொடுத்துட்டா மற்றவனை திட்டுறது கொஞ்ச நேரம், அல்லது அவர்களுடைய திட்டத்தை சொல்லுவது. நேற்று இயேசுநாதர் இறங்கி வந்தார், எனக்கு வந்து 12 மாடியில் கட்டடம் கட்டுன்னு சொன்னார், மேலே ஸ்விம்மிங் பூல் வைக்க சொன்னார், பின்னால் ஹெலிபேட் வைக்க சொன்னார், நீங்கள் தான் காணிக்கை கொடுக்கணும்னு சொல்லி கேட்கறது. இது சுவிசேஷமா? இப்போ அப்படிதானே நடக்குது. செய்தியை பாருங்களேன், இவ்வளவுதான் வருது. சுத்த சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். ஒரு பவுல் பாருங்க, பவுல் என்னைக்காவது தன்னுடைய திட்டத்தை போய் சொன்னாரா? எருசலேமிலே நாங்கள் எல்லாம் கூடி ஜெபம் பண்றோம், எங்களுக்கு ஒரு கட்டடம் இல்லாம இருக்கு, ஒரு மேலறை வீட்டில் தான் அபிஷேகம் கிடைச்சது, அங்கதான் நாங்கள் கூடி ஜெபம் பண்ணோம், வீடுகள் தோறும் அப்பம் விட்டு கொண்டிருக்கிறோம், காணிக்கை போடுங்க, தசமபாகம் கொடுங்க, நம்ம ஒரு பெரிய கட்டடத்தை கட்டிடலாம். பவுல் எங்கேயா பேசியிருக்கார பாருங்களேன். அவர் வாயை திறந்தாலே இயேசுதான், அவர் பேச ஆரம்பிச்சாலே சுவிசேஷம் தான். அப்படிப்பட்ட ஊழியர்கள் வேணும் இன்னைக்கு நமக்கு. கர்த்தர் உனக்கு திட்டம் கொடுத்தா நீ செய்ய, அதையே ஏன் தலையில கொண்ட போடுற? கேளுங்க, நீங்க உங்களுக்கு தானங்க சொன்னாங்க, நீங்க செய்யுங்க, ஏன் ஏன் தலையில போட்டு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு? அப்படி இல்லை, அவர்கள் பேச்சு மூச்சு எல்லாம் சுவிசேஷமாக இருந்தது. எழுப்புதல் பரவின நேரம் ஒரு இருள் சூழ்ந்த நேரம். இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க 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 அந்த சுவிசேஷம் பலம் கொண்டு அந்த ராஜ்யத்தை கவிழ்த்து போட்டுருச்சே. ரோமர்கள் மாறிட்டான்ல, அவர்கள் கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே வந்துட்டாங்க. கான்ஸ்டன்டைன் என்ற ஒரு காலத்துல இவர்கள் அறிவிக்க அறிவிக்க அடுத்த சீன்ல பார்க்கிறோம், இப்ப கிறிஸ்தவர்கள் உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு காலத்துல வேட்டையாடப்பட்டவர்கள், துரத்தப்பட்டவர்கள், சபை உடைக்கப்பட்டவர்கள், இன்னைக்கு கவர்மெண்டே அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டதே. அப்ப சுவிசேஷம் என்பது லைட். அதை நீங்க ஏற்ற ஏற்ற இருளுடைய பலம் குறைந்து விடும், வெளிச்சம் பெருகிவிடும். இந்த வேலையை நம்ம மறந்ததுனாலதான் தேசம் இன்றைக்கு இருளை நோக்கி போகிறது. சாத்தானுக்கு அது தெரியும். அதனால என்ன செய்யறதுன்னா அந்த சுவிசேஷ வேலையை தடை பண்ணுவது அவனுடைய நோக்கம். நான் அதான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ள திருட வரும்போது முதல்ல லைட்டை ஆஃப் பண்ணிடுவான். ஆஃப் பண்ணுவானா ஆஃப் பண்ண மாட்டானா? முதல்ல மெயின் எங்க இருக்குன்னு பார்ப்பான். அங்க மெயின் கிட்ட ஒரு ஆள் நின்னுக்குருவான். ஒருத்தன் வந்து மேலே ஏறுவான். இவன் ஏறுற நேரத்துல முதல்ல மெயின் ஆஃப் பண்ணிடுவானுங்க. என்ன உண்மைதானே? என்ன இந்த ஆள் இவ்வளோ கரெக்டாக சொல்றானே, புஸ்தகத்துல படிச்சதுதான்.
அப்ப அந்த முதல்ல கரண்ட் ஆஃப் பண்ணிட்டா தான் இஷ்டப்படி உள்ளே நுழைந்து அதை திருட முடியும். சாத்தான் இன்னைக்கு அதே தான் செய்யறான். முதல்ல ஃபீஸை பிடுங்கிரு, தேசத்துல இருள் சூழட்டும், அப்புறம் நம்முடைய திட்டத்தை முழுவதும் நிறைவேற்றி இந்த தேசத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடலாம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே இல்லாமல் வேறு ஒன்றுக்கும் அவன் வருவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. வேற எந்த நோக்கம் அவனுக்கு இல்லை, கொல்லணும் அழிக்கணும், அவ்வளவுதான் தேசத்தை. அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா லைட்டை ஃபீஸை பிடுங்கணும். ஃபீஸ் எங்க இருக்கு? கிறிஸ்தவர்களிடத்துல இருக்கிறது. அது அந்த ஃபீஸ் யார்கிட்ட இருக்கு? சுவிசேஷகன்ட்ட இருக்கு. அந்த கரண்ட் எங்க இருக்கு? சுவிசேஷத்துல இருக்கு. அந்த லைட்டு சுவிசேஷத்துல இருக்கு. அப்ப முதல்ல இதை அணைத்து விட்டால், இந்த வேலையை முடங்க வைத்து விட்டால், அவர்களுக்கு வேறு ஏதாவது ஒரு காரியத்தை காட்டி இதுதான் ஊழியம் என்று அவர்களை நம்ப வைத்து விட்டால், சுவிசேஷத்தை தொடவிடாமல் வைத்து விட்டால், இந்த தேசத்துக்குள்ள புகுந்து நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.